நம்ம எல்லோருமே வந்து ஒவ்வொரு கனவோட எல்லோரும் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஓடுற எல்லோரும் வந்து நிச்சயமாக வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் யாருக்கும் கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் ஜெயிச்சவங்களோட தோத்தவங்க தான் வந்து நிறையா பேசணும். ஆனால் வந்து தோத்தவங்க யாரும் பேசுறது இல்லை, அமைதியாக ஒரு இடத்துல வந்து முடங்கி போயிடுறாங்க. சரி, தோத்தவனுக்கும் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படின்னா வந்து ஜெயிச்சவனோட தோத்தவன் தான் அதிகமாக பேசுவான் அப்படிங்கிறத இங்கே யாரும் வந்து தோக்குறவனை வந்து அங்கீகாரப்படுத்துறதே இல்லை. ஜெயிச்சா மட்டும்தான் வந்து அங்கீகாரப்படுத்துற இந்த உலகம் வந்து தோத்தவங்களுக்கும் ஒரு அங்கீகாரம் நிச்சயம் கொடுக்கணும். எந்த அளவுக்கு வந்து ஒருத்தன் வாழ்க்கையில், வேலையில், படிப்பில் எந்த அளவுக்கு வந்து ஒருத்தன் ஜெயிக்கிறானோ அதை விட ஒரு படி மேலே ஜெயிக்கணும்னு நினச்சி தான் வந்து தோல்வியுற்றவனும் வந்து போராடி தோல்வியுறான். தோல்வியுற்றவனையும் கண்டுகொள்ளணும் இந்த உலகம். அப்போதுதான் இந்த உலகத்தில் எல்லோருமே சரிசமம் அப்படிங்கிற ஒரு